அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நவம்பர் பதினைந்தாம் தேதியான இன்று தமிழக காவல்துறையில் ஒரு ஐகானிக் ஃபிகர், மிகவும் திறம்பட பணியாற்றி கொண்டிருக்கும் ஐபிஎஸ் அதிகாரி, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு அமல்ராஜ் ஐபிஎஸ் ஐயா அவர்களின் பிறந்த தினம் இன்று. நான் அவருக்கு எழுதிய பிறந்தநாள் வாழ்த்து கவிதை உங்கள் பார்வைக்கு. காவல்துறையில் உள்ள ஒரு சொக்க தங்கம், காக்கி உடை தரித்த கம்பீர சிங்கம், அனைவரும் போற்றும்படி சிறந்த ஆளுமை திறன் கொண்டவர், நுணுக்கமான பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான முற்றுப்புள்ளி வைத்து பல வெற்றிகளை கண்டவர், விழிப்புணர்வு பாடல்களை எழுதி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டியவர், குற்றவாளிகள் திருந்தும்படி புதிய பாதையை காட்டியவர், நாஞ்சில் நாட்டில் பிறந்து நற்றமிழில் உரையாற்றும் புலமை கொண்டவர், தலைமை பண்பு கொண்ட சிறந்த கவிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், பாடல் ஆசிரியர், இப்படி பன்முகமும் இன்முகமும் கொண்ட காவல்துறைக்கு கிடைத்த பொக்கிஷ புதையல். என் பணியை பாராட்டி எனக்கு பாராட்டுச் சான்று அளித்து என்னை ஊக்குவித்த காவல்துறை உயர் அதிகாரிகளில் இவரும் ஒருவர். நாடு போற்றும் நல்லுள்ளம் கொண்ட நல்ல மனிதர். முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதியை ஞாபகப்படுத்தும் விதமாக முறுக்கு மீசை கொண்டது உங்களது அடையாளம். நீங்கள் வாழ வேண்டும் பல்லாண்டு, அதுவே என் போன்ற அபிமானிகளுக்கு கற்கண்டு. இன்று பிறந்தநாள் காணும் ஐபிஎஸ் அதிகாரி உயர்திரு அமல்ராஜ் ஐபிஎஸ் ஐயா அவர்களுக்கு இந்த காணொளி வாயிலாக நான் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Many more happy returns of the day sir. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.